sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். தலை தூக்கியுள்ள சட்டவிரோதமான சுருக்குவலை தொழில், கடலுக்கு செல்வதை நிறுத்திய சிறு தொழிலாளர்கள். தங்க நகைகளை கொள்ளையடித்த பசில் ராஜபக்ஷ, வெளியாகும் ரகசியங்கள் போட்டுடைத்தார் சரத் பொன்சேகா. கீரிமலை ஜனாதிபதி மாளிகை தொடர்பில் தொடரும் குழப்ப நிலை. புலிகள் மீதான தடையை நீடித்து புதிய வர்த்தமானி வெளியீடு. யாழில் 123 இந்திய படகுகள் குறித்து எடுக்கப்பட்டுள்ள முக்கியமான நடவடிக்கை. பரபரப்பாகும் தென்னிலங்கை அரசியல், 20 பேரை அதிரடியாக கைது செய்ய நடவடிக்கை. சமூக ஊடகங்கள் விரைவில் ஒழுங்குபடுத்தப்படும். தமிழீழ வைப்பகத்தின் நகைகளை உரிமை கோரும் EPDP கட்சி.
ஜேர்மனியில் ஈழமுரசு இதழை தமிழர்கள் வாழும் அனைத்து மாநிலங்களிலும் இலவசமாக பெற்றுக் கொள்ளலாம். உங்கள் இதழை பெற்றுக்கொள்ள நீங்கள் திரு கிருஷ்ணாமூர்த்தி அவர்களுடன் 0049152105907117 என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். பிரான்சில் ஈழமுரசு இதழின் விநியோகங்கள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளன. தமிழர் வர்த்தக நிறுவனங்களிலோ அல்லது உங்கள் நகரங்களில் உள்ள தமிழ்ச் சங்கங்களை தொடர்பு கொண்டோ ஈழமுரசு இதழை மாதந்தோறும் விரிவாக பெற்றுக் கொள்ள முடியும். அனைத்து தொடர்புகளுக்கும் 0033781808 116.
தொடர்வன விரிவான செய்திகள். யாழ் வடமராட்சி கிழக்கு கடற்பகுதியில் தலைதூக்கியுள்ள சட்டவிரோத சுருக்குவலையால் அதிகளவிலான கடற்றொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். சட்டவிரோத சுருக்குவலை தொழிலுக்கு நாளாந்தம் அதிகளவிலான கடற்றொழில் படகுகள் சென்று 50,000 கிலோவுக்கும் அதிகமான மீன்களை பிடித்து வருவதால் சிறு தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். சட்டவிரோத சுருக்குவலை கடற்றொழிலில் அதிகளவான மீன்கள் பிடிபடுவதால் சிறு தொழிலாளர்கள் பிடிக்கும் மீன்களின் விலை குறைவடைந்துள்ளது. இதனால் அதிகளவான கடற்றொழிலாளர்களின் படகுகள் கடலுக்கு செல்வதை நிறுத்தியுள்ளதால் அவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத தொழிலில் ஈடுபடுவோரை விளக்கமறியலில் வைப்பதோடு அவர்களின் படகுகள் தடுத்து வைக்கப்படுகிறது. ஆனால் வடமராட்சி கிழக்கில் அவ்வாறு இல்லை. கைது செய்யப்படுவோர் உடன் விடுவிக்கப்படுவதால் தமது கடல் வளம் அழிந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக ஏனைய பிற மீனவர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். எனவே இது தொடர்பில் கடற்தொழில் அமைச்சர் தகுந்த நடவடிக்கை எடுத்து சட்டவிரோத கடற்தொழில் முறையை முற்றிலும் நிறுத்தி தமது வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என அப்பகுதி கடற்றொழிலாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். விடுதலை புலிகள் வைத்த தங்க நகைகளில் அரைவாசியை முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ கொள்ளையடித்துள்ளதாக முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்தார். சமீபத்தில் அவர் வழங்கிய நேர்காணல் ஒன்றின் போதே அவர் இவ்வாறான விடயங்களை குறிப்பிட்டார். விடுதலை புலிகள் நடத்திய வங்கிகளில் அந்த பகுதி மக்களால் அடகு வைக்கப்பட்ட 220 கிலோகிராம் தங்க நகைகள் மீட்கப்பட்டன. அவை அனைத்தும் பல பொலித்தீன் பைகளில் வைக்கப்பட்டதோடு அவற்றை அடகு வைத்தவர்களின் பேரும் அதில் குறிப்பிடப்பட்டது. இதையடுத்து தங்க நகைகள் அனைத்தும் வவுனியா போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதன் பின்னர் என்ன நடந்தது என்பது எனக்கு தெரியாது. அத்துடன் 110 கிலோ தங்க நகைகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக பசில் ராஜபக்ஷ கூறினார். இதன் பொருள் கிடைத்த தங்க நகைகளில் அரைவாசியை அவர் எடுத்துக்கொண்டார் என்பதாகும். நான் ராணுவத்திலிருந்து விலகிய பின்னர் இதுபோன்று தங்க நகைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. ராஜபக்ஷ குடும்பத்தினர் 6 டன் தங்க நகைகளை ஜப்பான் நாட்டுக்கு விற்பனை செய்ததாகவும் ஒரு செய்தி எனக்கு கிடைத்ததாக சரத் பொன்சேகா குறிப்பிட்டுள்ளார்.
கீரிமலை ஜனாதிபதி மாளிகையை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், archuna ராமநாதன் முன்வைத்த நிலையில் அதை பல்கலைக்கழகத்தால் பராமரிக்க முடியுமா என்கின்ற பிரச்சினை உள்ளது என தேசிய மக்கள் சக்தி சந்தேகம் வெளியிட்டுள்ளது. யாழ்ப்பாண கீரிமலையில் அமைந்துள்ள ஜனாதிபதி மாளிகையை பயனுள்ள வகையில் பயன்படுத்துவதற்கான திட்ட முன்மொழிவுகளை கோரியுள்ள நிலையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக இந்து கற்கைகள் பீடத்திற்கான திட்ட முன்மொழிவு 2 தனியார் பல்கலைக்கழகங்கள் ஆரம்பிப்பதற்கும் சுற்றுலா மையம் அமைப்பதற்கும் என மொத்தமாக 4 முன்மொழிவுகள் முன்வைக்கப்பட்டன என நேற்று நடைபெற்ற யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சுட்டிக்காட்டப்பட்டது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கருத்து வெளியிடுகையில் ஜனாதிபதி மாளிகையை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு வழங்குவதே சிறந்தது. இதை விடுத்து தனியாருக்கு வழங்குவதென்றால் இதை ஆராய வேண்டும். மேலும் இந்த கட்டடம் தனியாருக்கு சொந்தமான காணியில் அமைந்துள்ளது. எனவே காணி உரிமையாளர்களோடு கலந்துரையாடாமல் எந்தவொரு முடிவையும் எடுக்க முடியாது என குறிப்பிட்டார். நாடாளுமன்ற உறுப்பினர் archuna ராமநாதன் கருத்து தெரிவிக்கையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு இதை வழங்குவதே சிறந்தது. தனியார் பயன்படுத்துவது எனில் முறையாக வெளிப்படையான கோரல் மூலம் வழங்கப்பட வேண்டும். நகர அபிவிருத்தி அதிகார சபை திட்டமிடல்களின்றி வெறுமனே காணிகளை கைப்பற்றுவதை நோக்கமாக கொண்டு செயற்படுகிறது. இதை மத்திய அரசாங்கத்திடம் கொடுக்காமல் எங்களுக்குரிய வளமாக பயன்படுத்த வேண்டும் என அவர் குறிப்பிட்டார். இதன்போது அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கருத்து தெரிவிக்கையில் இந்த கட்டடத்தை யாழ் பல்கலைக்கழகத்தால் பராமரிக்க முடியுமா என்ற பிரச்சினை காணப்படுகிறது. கட்டடம் முழுவதுமாக சேதமடைந்துள்ளது. அதை அரசாங்கத்தால் புனரமைக்க முடியாது. தற்போது கட்டுமானத்துக்கு செலவிடும் தொகையை விட புனரமைக்கும் செலவு அதிகம் என குறிப்பிட்டார். இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இளம்குமரன் கருத்து தெரிவிக்கையில் இந்த கட்டடம் கடற்கரையில் இருப்பதால் அதை பல்கலைக்கழகம் தொடர்ந்து புனரமைப்பது கடினம் என தெரிவித்தார். மேலும் தேசிய மக்கள் சக்தியின் மற்றொரு நாடாளுமன்ற உறுப்பினர் பவானந்த ராஜா இந்த கட்டடம் முழுவதுமாக பாழடைந்து விட்டதாக தெரிவித்தார். யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் கருத்து தெரிவிக்கையில் ஜனாதிபதி மாளிகை சுமார் 29 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. 17 காணிகளில் உரிமையாளர்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளனர். அவர்களில் 6 பேர் காணிகளை வழங்க சம்மதம் வெளியிட்டுள்ளனர். ஒருவர் மட்டுமே எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழகம் இந்து கற்கைகள் பீடத்துக்கான முன்மொழிவை மாத்திரமே தந்துள்ளது. குறித்த இடமானது இந்து கற்கைகள் பீடத்துக்கு மேலதிகமான இடத்தை கொண்டுள்ளது. எனவே வேறு பீடங்களையும் அதில் அமைக்க விரும்புகிறீர்களா என பல்கலைக்கழக துணைவேந்தரிடம் முன்மொழிவை பெற்றுவிட்டு தீர்மானிப்போம் என அவர் தெரிவித்தார். இந்நிலையில் தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த ஜனாதிபதி மாளிகையை யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் பராமரிக்க முடியாது என கூறுவது அதை தனியாருக்கு தாரை வார்க்க முயற்சியா என சமூக ஆர்வலர்கள் பலரும் கேள்வி எழுப்பியுள்ளனர். தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை நீடித்து புதிய வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அரசாங்கம் நாட்டில் தடை செய்யப்பட்ட அமைப்புகள் மற்றும் நபர்களின் பட்டியலை புதுப்பித்து நேற்று புதிய வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரால் இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டது. இதில் தற்பொழுது 15 அமைப்புகள் மற்றும் 217 தனிப்பட்ட நபர்கள் பெயர்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. முன்னதாக கடந்த பிப்ரவரி 20ஆம் தேதி வெளியான வர்த்தமானியில் 15 அமைப்புகள் 222 நபர்கள் பட்டியலிடப்பட்டனர். புதிய பட்டியலில் விடுதலை புலிகள் கட்சி, தமிழர் புனர்வாழ்வு அமைப்பு, நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் போன்ற அமைப்புகள் தொடர்ந்து தடைப்பட்டவையாக காணப்படுகின்றன. இந்த நடவடிக்கை தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நோக்கத்தில் மேற்கொள்ளப்பட்டதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து குற்றச்சாட்டில் தடுத்து வைக்கப்பட்ட சுமார் 123 இந்திய ரோலர் படகுகளை அறிவித்தல் கிடைத்தது கடலுக்குள் புதைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என கடற்தொழில் நீரியல் வள திணைக்களத்தின் யாழ் மாவட்ட உதவி பணிப்பாளர் தெரிவித்தார். யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவர் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தலைமையில் யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நேற்று இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி கலந்துரையாடலின் போது கடற்தொழில் விடயதானங்கள் பற்றி பேசப்பட்டது. அதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், சுமார் 3 தொடக்கம் 4 வருடங்களாக யாழ் மயிலடி துறைமுகத்தில் இந்திய அத்து மீறிய ரோலர் படகுகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளன. இந்த படகுகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதால் எமது உள்ளூர் கடற்றொழிலாளர்கள் தமது படகுகளை கட்டுவதில் பாரிய இடர்பாடுகளை எதிர்நோக்கி வருகிறார்கள். இதன் காரணமாக குறித்த படகுகளை கடலில் புதைப்பதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வரும் நிலையில் கடலுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய உபகரணங்களை குறித்த ரோலர் பகுதியிலிருந்து அகற்றும் நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி கிடைத்ததும் கடலில் புதைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். அடுத்து வரும் வாரங்களில் தென்னிலங்கை அரசியலில் பெரும் பரபரப்பான சூழ்நிலை இருக்கும் என அரசியல் அவதானிகள் குறிப்பிட்டுள்ளனர். முன்னாள் அமைச்சர்கள் உட்பட பல்வேறு பதவிகளில் இருந்த 20 அரசியல்வாதிகள் மற்றும் அவர்களது உறவினர்கள் எதிர்வரும் நாட்களில் கைது செய்யப்பட உள்ளதாக லஞ்சம் அல்லது ஊழல் ஆணைக்குழுவின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. லஞ்ச ஊழல் மற்றும் சட்டவிரோத சொத்து குவிப்பு சம்பவங்கள் தொடர்பாக இவர்கள் கைது செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரசியல்வாதிகள் மற்றும் அவர்களின் உறவினர்கள் மீதான விசாரணைகள் தற்பொழுது விரைவாக நடத்தப்பட்டு வருவதாக ஆணையம் தெரிவித்துள்ளது. கடந்த சில நாட்களாக பல்வேறு ஊழல் வழக்குகள் தொடர்பில் பல அரசியல்வாதிகள் மற்றும் அவர்களின் உறவினர்கள் ஆணையத்துக்கு வரவழைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டுள்ளனர். மேலும் பல அரசியல்வாதிகள் எதிர்வரும் நாட்களில் ஆணையத்தில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளதாக அந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே ஊழல் மற்றும் சட்டவிரோத சொத்து குவிப்பு தொடர்பான விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இந்த சம்பவங்கள் தொடர்பான விசாரணைகள் முடிவடைந்தவுடன் கைதுகள் செய்யப்படும் என்றும் ஆணைய அதிகாரிகள் குறிப்பிட்டனர். மேலும் பல நிறுவனங்களின் அதிகாரிகள் அல்லது ஊழியர்கள் ஒன்றிணைந்து லஞ்சம் வாங்கும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாகவும் இது தொடர்பாக கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் தெரிவித்தனர். எனவே பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் முன்னாள் அமைச்சர்களான கெகலிய ரம்புக்வெல, Mahindananda Aluthgamage, SM Chandrasena, Nalin Fernando, Sivanesathurai Chandrakanthan உட்பட பல அரசியல்வாதிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சமூக ஊடகங்கள் ஒழுங்குபடுத்தப்படும் என பெருந்தோட்டத்துறை அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்தார். ஏனைய அனைத்து துறைகளைப் போல ஊடகத்துறையும் ஒழுங்குபடுத்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். எதிர்க்கட்சியினர் இந்த விவகாரத்தை பூதாகரமாக்கி மக்களை அச்சமூட்ட முயற்சிப்பதாக அவர் தெரிவித்தார். அத்துடன் சமூக ஊடகங்களை கட்டுப்படுத்தக்கூடிய சட்டங்கள் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டுள்ள போதிலும் அவற்றை நடைமுறைப்படுத்தவில்லை என்று அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் சமூக ஊடகங்களை ஒழுங்குபடுத்துவது உலகம் முழுவதும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் இதை ஊடக ஒடுக்குமுறையாக கருத முடியாது என்றும் அவர் இதன் பொழுது தெரிவித்தார். தமிழீழ விடுதலை புலிகளின் வைப்பகத்தில் நகைகளை அடகு வைத்தவர்கள் அதற்கான ஆவணங்களை சமர்ப்பிக்கும் பட்சத்தில் அவற்றுக்கான தற்போதைய சந்தை பெறுமதியை அரசாங்கம் வழங்க வேண்டும் என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி தெரிவித்துள்ளது. அத்துடன் அவ்வாறு அடைவு வைக்கப்பட்டமைக்கான ஆவணங்கள் தங்களுடைய கட்சியின் உறுப்பினர்களிடம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் ஊடக மையத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடகச் செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் மற்றும் கிளிநொச்சி மாவட்ட செயற்பாட்டாளர்கள் ஒருவரான எஸ். சுந்தராம்பாள் ஆகியோர் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே இந்த விடயங்கள் தெரிவிக்கப்பட்டன. இவை தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், உள்ளூராட்சி தேர்தல் காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகளின் வங்கியில் அடைய வைக்கப்பட்ட நகைகள் என்று ஒரு தொகுதி தங்க நகைகள் அரசாங்கத்தால் காண்பிக்கப்பட்டது. இறுதி காலகட்டத்தில் அப்போதைய சந்தை பெறுமதிப்படி சுமார் 9 கோடி ரூபாய் பெறுமதியுடைய நகைகள் இருந்ததாக சொல்லப்படும் போதிலும் அந்தளவு நகைகள் தற்போது காண்பிக்கப்படவில்லை. அதேபோல நகைகளை அடகு வைத்தவர்கள் அனைவரும் இப்போது இருக்கிறார்களா என்பதற்காக இருந்தாலும் அவர்களிடம் உரிய ஆவணங்கள் பாதுகாப்பாக இருக்கும் என்பது எதிர்பார்க்க முடியாது. எனவே யதார்த்தத்தை புரிந்து கொண்டு நகைகளை அடகு வைத்தமைக்கான ஆவணங்களை சமர்ப்பிப்போருக்கு அவர்கள் அடகு வைத்த தங்க நகைகளுக்கான தற்போதைய சந்தை பெறுமதியை வழங்குவதற்கு அரசாங்கம் முன்வர வேண்டும் என்று EPDP வலியுறுத்தியுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.